சப்போட்டா பழத்தில் நிறைந்திருக்கும் ஆரோக்கிய நன்மைகள் என்னவென்று தெரியுமா? மாம்பழம், ஆப்பிள் அல்லது வாழைப்பழத்தை ஒப்பிடும்போது சப்போட்டா பழம் சற்று மவுசு குறைவானதுதான். இன்று இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களும் சப்போட்டாவை பயிரிடுகின்றன. இதில் கர்நாடகா முதலிடம் வகிக்கிறது. இந்த பழத்தில் பல வகைகள், பல பெயர்கள் உண்டு. இதன் பிசுபிசுப்பு சுவையால் பழத்தை அப்படியே உண்ண பலருக்கு பிடிக்காது. ஆனால் பாலுடனோ அல்லது கூழாகவோ சாப்பிட்டால் மிகவும் ருசியாக இருக்கும். இந்த பழம் பல வகையான இனிப்புகளையும் ஜாம் வகைகளையும் செய்ய பயன்படுகிறது. சாப்பிடும் வகை எதுவாக இருந்தாலும் இதில் நிறைந்துள்ள நன்மைகள் காரணமாக இதை சாப்பிடுவது மிகவும் நல்லது. சப்போட்டா வைட்டமின் ஏ மற்றும் வைட்டமின் சி நிறைந்து காணப்படுகிறது. பழத்தில் உள்ள வைட்டமின் ஏ கண்ணிற்கு மிகவும் நல்லது என்பதோடு வயது முதிரும் போது பார்வை மங்காமல் வைத்துக்கொள்ளும். பிற புளிப்பான பழங்களில் காணப்படும் வைட்டமின் சி சத்து வலுவான எதிர்ப்பு சக்தியை தருவதோடு இதய கோளாறுகளையும் நீக்குகிறது. சப்போட்டா பழம் கர்ப்பிணி பெண்களுக்கு தோன்றும் காலை நேர உடல் உபாதைகளை எதிர்கொள்ளவும் வயிறு தொடர்பான கோளாறுகளை எதிர்கொள்ளவும் உதவுகின்றன. இதில் காணப்படும் வைட்டமின்கள், மாவு சத்து மற்றும் எலக்ட்ரோலைட்டுகள் கர்ப்பிணி மற்றும் பாலூட்டும் தாய்மார்களுக்கு உகந்தது. IBS எனப்படும் செரிமான பிரச்சனைகளை சப்போட்டா சாப்பிடுவதன் மூலம் களைய முடியும். இதிலுள்ள நார்ச்சத்துக்கள் மலச்சிக்கலையும் போக்க வல்லவை. இதில் அபரிவிதமான காணப்படும் ஃப்ருக்டோஸ் மற்றும் சுக்ரோஸ் சர்க்கரை சத்துக்கள் இந்த பழத்தை ஒரு சக்தி களஞ்சியமாக்குகிறது. நீங்கள் பரபரப்பான வேலைகளை எதிர்கொள்ள வேண்டியிருந்தால் உடன் ஒரு சப்போட்டாவை எடுத்து சென்று உங்கள் சக்தியை ஈடுகட்டி உங்கள் நாளை பயன்படுத்துங்கள். உடைத்த சப்போட்டா விதைகள் சிறுநீர் இளக்கியாக செயல்படுவதால் சிறுநீரக கற்கள் மற்றும் நோய்கள் உருவாகாமல் பாதுகாக்கிறது. பாஸ்பரஸ், இரும்பு, கால்சியம், துத்தநாகம், தாமிரம் மற்றும் செலீனியம் போன்ற பல கனிம சத்துக்கள் நிறைந்த சப்போட்டா உங்கள் எலும்புகளை நன்கு உறுதியாக்கும். சப்போட்டாவை உண்ணுவதால் ஊட்டச்சத்து மருந்துகளை பின்னாளில் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்படாது. சப்போட்டா பழம் சருமத்திற்கும் முடிக்கும் நல்லது.
இது போன்று மேலும் பல வியப்பூட்டும் செய்திகளை அறிய எங்களுடைய TAMIL VIDEO சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி.